காலை எழுந்திருந்து கரிய குருவிக்கணங்கள் மாலின் வரவு சொல்லி மருள் பாடுதல் மைமைகளோ, சோலை மலைப்பெருமான் துவாராபதி எம்பெருமான் ஆளின் இலைப்பெருமான் அவன் வார்த்தை உரைக்கின்றதே என்று ஆண்டாள் நாச்சியார் திருமொழியில் மங்களாசாசனம் செய்த நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நூற்றி நாலாவது திவ்ய தேசமான திருத்வாரகை என்ற தலத்தைத்தான் நாம் தற்போது பார்க்க சென்று கொண்டிருக்கின்றோம். இனி கோமதி நதியில் நாம் சென்று நீராடிவிட்டு துவாரகாபுரி கண்ணனை சேவிப்போம் வாருங்கள். துவாரகை அல்லது துவாரகா என்பது இந்தியாவின் குஜராத் மாநிலத்தின் தேவபூமி துவாரகை மாவட்டத்தில் அரபு கடற்கரையில் அமைந்த பண்டைய நகரமாகும். யதுகுல அரசர்கள் ஆண்ட அனர்த்த நாட்டின் தலைநகரான துவாரகையை கிருஷ்ணன் புதிதாக அமைத்ததாக நம்பப்படுகின்றது. முக்தி தரும் ஏழு நகரங்களில் துவாரகை நகரம் ஒன்றாக உள்ளது. ஆதிசங்கரர் நிறுவிய நான்கு பீடங்களில் ஒன்றான துவாரகை மடம் இங்கு அமைந்துள்ளது. மேலும் துவாரகை சிந்துவெளி நாகரீக தொல்லியல் களங்களில் ஒன்றாக உள்ளது. துவாரகை என்பதற்கும் துவாராவதி என்பதற்கும் சமஸ்கிருத மொழியில் பல நுழைவாயில்கள் கொண்ட நகரம் என்று பொருள். மகாபாரதத்தில் துவாரகை யதுகுலத்தின் ஒரு பிரிவான விஷ்ணிகள் ஆண்ட அனர்த்த ராஜ்யத்தின் தலைநகராக இருந்தது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தொல்லியல் துறையால் பல ஆண்டுகளாக ஆய்வு செய்யப்பட்ட துவாரகையில் கிருஷ்ண ஜெயந்தி மிக சிறப்பாக கொண்டாடப்படுவது உண்டு. இத்தலம் குஜராத் மாநிலத்தின் சௌராஷ்டிர கடற்கரையோரம் துவாரகை நகரில் அமைந்துள்ள ஓகா துறைமுகத்துக்கு அருகில் ஓடக்கூடிய கோமதி என்னும் புண்ணிய நதிக்கரையில் அமைந்துள்ளது. தேவபூமி துவாரகை மாவட்டத்தின் கட்ச் வளைகுடாவின் கழிமுகத்தில் கோமதி ஆற்றின் வலது கரையில் இந்நகரம் அமைந்துள்ளது என்றும் கூறலாம். இத்தலம் பெரியாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், திருமழிசை ஆழ்வார், ஆண்டாள் ஆகிய ஐந்து ஆழ்வார்களால் பதிமூணு பாடல்களால் மங்களாசாசனம் பெற்ற தலமாகும். தற்போதுள்ள ஆலயம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டதாகும். உண்மையான துவாரகை கடலுள் மூழ்கிவிட்டது. கிருஷ்ணனின் பேரனான வஜ்ரநாபி என்பவனால் கட்டப்பட்டதாக கூறும் இந்த கோவிலை இங்குள்ள மக்கள் துவாரகா நாத்ஜி ஆலயம் என்றே அழைக்கிறார்கள். இப்போதுள்ள கோவிலும் நான்காவது முறையாக மேலை சாளுக்கிய பாணியில் கட்டப்பட்டதாகும். கடந்த ஐயாயிரம் ஆண்டுகளாக அவ்வப்போது ஏற்பட்ட கடல் கோளாலும் பிற இன்னல்களாலும் இத்தலம் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள அமைப்பு சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு புதுப்பிக்கப்பட்ட அமைப்பாகும். இந்து தொன்மங்களின்படி கண்ணனின் வரலாற்றோடு தொடர்புடைய இந்நகரம் கண்ணனால் நிர்மாணிக்கப்பட்டு இறுதி வரை அரசாண்ட இடமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்தலத்தின் இறைவன் மேற்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் துவாரகாநாதன், துவாரகாதீசன், கல்யாண நாராயணன் என்ற பெயர்களுடன் அஷ்ட மகிழ்ச்சிகளுடன் காட்சியளிக்கிறார். இத்தலம் உலக பாரம்பரிய களமாக அறிவிக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஜெகத் மந்திர் எனப்படும் துவாரகை கண்ணன் கோவில் மிக பெரிய அரண்மனை போன்று அமைந்துள்ளது. இங்கு அவரது பட்டத்தரசிகளுக்கும் அண்ணன் பலராமனுக்கும் குரு துர்வாசருக்கும் தனித்தனியே சன்னதிகள் உண்டு. கண்ணனுக்கு உணவும் உடையும் ஓயாமல் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு பதினேழு முறை உணவு கொடுத்து மணிக்கொரு தரம் உடை மாற்றுகிறார்கள். காலையில் இங்கு நடைபெறும் திருப்பள்ளி எழுச்சியை உடாபன் என்று அழைக்கிறார்கள். அப்போது தங்க பல்குச்சியால் பல் விளக்கி லட்டும் ஜிலேபியும் தருகிறார்கள். ஏழரை மணிக்குள் தீர்த்தமும் பிரசாதமும் படைக்கப்படுகிறது. உண்ட களைப்பு மாறுவதற்குள் மீண்டும் எட்டு மணிக்கெல்லாம் சர்க்கரை, பால், தயிர் போன்றன பரிமாறுகிறார்கள். பிறகு அப்பமும் அக்காரமும் பாலில் கலந்து அமுதும் சிற்றுண்டியும் தரப்படுகிறது. அதன் பிறகு கனி வர்க்கங்கள் தரப்படுகின்றன. பிறகு செரித்தலுக்கான லேகியம் தருகிறார்கள். இதன் பின் கண்ணன் உறக்கம் கொள்கிறான். இவ்விதம் கண்ணனுக்கு உணவு கொடுக்கும் இந்த முறைக்கு போக் என்று பெயர். துர்வாசரின் கோபத்துக்கு ஆளாகி அரண்மனையிலிருந்து வெளியேறி ருக்மணி சில காலம் இந்த இடத்தில் தனித்து வாழ்ந்ததால் ருக்மணி தேவிக்கு ஊருக்கு வெளியே தனியாக கோவில் உள்ளது. பக்த மீரா மேவாரிலிருந்து பாலைவனத்தில் நடந்து வந்து கண்ணனுடன் இரண்டர கலந்தது இந்த தலத்திலே ஆகும். சூரியன் சந்திரன் பொறிக்கப்பட்ட இக்கோவிலின் கொடி ஒரு நாளில் ஐந்து முறை ஏற்றப்படுகிறது. துவாரகா கோவிலின் உச்சியில் ஆரஞ்சு, மஞ்சள், நீலம் என பல வண்ணங்கள் கலந்த கொடி ஒன்று எப்போதும் பறந்து கொண்டே இருக்கும். இது சூரியன் சந்திரன் இங்கு வசிப்பதன் அடையாளமாக உள்ளது. இந்த கொடியானது குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு நாளைக்கு ஐந்து முறை மாற்றப்படுகிறது.
துவாரகா கோவிலுக்கு இரண்டு நுழைவாசல்கள் உள்ளன. இதன் வடவாசலை மோட்சவாசல் என்று அழைக்கின்றனர். இந்த வாசல் வழியாக சென்றால் மூலஸ்தானத்தை அடையலாம். மற்றொரு வாசலான தெற்கு நுழைவாசலுக்கு சொர்க்கவாசல் என்று பெயர். இதன் வழியாக சென்றால் கோமதி நதியை அடையலாம். சௌலக்கிய முறையிலான கட்டிடக்கலையில் இக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. இது சுண்ணாம்புக்கல் மற்றும் மணற்கற்களால் கட்டப்பட்டுள்ளதாகும். ஐந்து அடுக்குகளை கொண்ட இக்கோவில் எழுபத்தி எட்டு புள்ளி மூணு மீட்டர் உயரம் கொண்டதாகும். மழைக்காலத்தில் பதினாறு நாட்கள் துவாரகை நகரம் மட்டும் வெப்பம் நிறைந்ததாக காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. துவாரகா கோவிலின் கருவறையில் அமைந்துள்ள மூலவர் விக்கிரகம் சாலக்கிராமத்தால் ஆனது. பார்ப்பதற்கு இது கருங்கல்லால் ஆன விக்கிரகம் போன்றே காட்சியளிக்கிறது. கிருஷ்ணனின் கையில் எப்போதும் ஓயாது சுழன்று கொண்டிருக்கும் சுதர்சன சக்கரம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். இது பல அசுரர்களை போரில் வென்று வதம் செய்த மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதமாகும். இந்த சுதர்சன சக்கரம் பல நூற்றாண்டுகளாக துவாரகா கோவிலில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருவதாக நம்பப்படுகிறது. இது புராணங்களின்படி கிட்டத்தட்ட முப்பத்தாறு ஆண்டுகளுக்கு மேல் கிருஷ்ணன் துவாரகையை ஆட்சி செய்துள்ளார். துவாரகையில் கிருஷ்ணன் ருக்மணியை திருமணம் செய்து கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. ருக்மணி கிருஷ்ணனின் எட்டு மனைவிகளில் ஒருவர் ஆவார்.
வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை துவாரகைக்கு சென்று வாருங்கள். கண்ணனின் அழகை கண்டு மகிழுங்கள்.